அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் பொது Tamil வினாவிடை பயிற்சி வினாவிடைகள். இங்கே பாருங்கள். ஒன்று பொறுத்துக, பொறுத்துக அதுக்கு சரியான விடைகளுடன் பாருங்கள். நூல், நூலாசிரியர், வினா, அதற்கு நேராக விடைகளை கொடுத்துருக்கேன். களவழ் நாற்பது, அதுக்கு நூலாசிரியர் பொய்கையார். இரண்டு கைநிலை புல்லங்காட்டனார். மூன்று கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். நான்கு பழமொழி மூன்றுரையனார். இந்த பாருங்கள், இதை இந்த வினா விடைகளெல்லாம் முன்னாடி TNPSC யில் கேட்கப்பட்ட வினா விடைகள் தான். அடுத்ததாக இரண்டு Tamil டேஷ் ஓசை மொழி, விடை மெல். மூன்று புறந்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை பன்னிரண்டு. புறத்திணைகள் பன்னிரண்டு வகைப்படும். நான்கு திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? அதாவது திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? விடை ஐம்பத்து மூவர். ஐந்து தேம்பாவணி என்பது யாது? தேம்பாவணி என்பது கிறித்துவ காப்பியம். விடை கிறித்துவ காப்பியம். ஆறு தண்டமிழ் ஆசான் என்று பாராட்ட பெற்றவர். விடை சீத்தலை சாத்தனார். அடுத்ததாக ஏழு மறைமலை அடிகளாரின் மகள் யார்? விடை நீலாம்பிகை அம்மையார். எட்டு காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. விடை ஈராயிரத்தி முப்பத்தி நான்கு. ஒன்பது தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? விடை திருவாலவாய் காண்டம். பத்து மணிமேகலை அமுத சுரபி பெற்றிட உதவியார்? விடை தீவதிலகை. பதினொன்று நரைமுடி சொல்லால் முறை செய்தான் இத்தொடரை குறிப்பிடுகின்ற அரசன் யார்? விடை கரிகாலன். பனிரெண்டு உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு எனும் நூலை எழுதியவர் யார்? தால் சுதாய். பதிமூன்று தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படும் நகரம்? விடை மதுரை. பதினான்கு பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை சீவை தாமோதரனார். பதினைந்து எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர்? விடை செய்வினை தொடர். பதினாறு முட்டையிட்ட சேவலா பெட்டையா? வினாவழு. பதினேழு உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? விடை சேக்கிழார்.
எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூல் எது? விடை கலித்தொகை. பத்தொன்பது. அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அதாவது அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை பொருட்பால். இருபது. திருப்பனந்தாளிலும் காசியிலும் தன் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார்? விடை குமரகுருபரர். இருபத்தி ஒன்று. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? விடை கலிங்கத்து பரணி. அரிசி என்னும் தமிழ்ச் சொல்லால் ஓரைசா என எம்மொழிக்கு சென்றது? அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஓரைசா என எம்மொழிக்கு சென்றது? விடை கிரேக்கம். இருபத்தி மூன்று. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? விடை பிள்ளையார்பட்டி. இருபத்தி நான்கு. சூலியேல வின்சோன் பாராட்டிய Tamil அறிஞர் யார்? விடை உ வே சா. இருபத்தி ஐந்து. உழவர் ஏறடிக்கும் சிறு கோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? விடை கம்பர். அடுத்ததாக இருபத்தி ஆறு. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை உருசியா. பாருங்க, எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை உருசியா. அடுத்ததாக இருபத்தி ஏழு. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? விடை வால்ட் விட்மன். அதாவது பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? விடை வால்ட் விட்மன். இருபத்தி எட்டு. கடிகை என்பதன் பொருள் யாது? கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விடை அணிகலன். இருபத்தி ஒன்பது. திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணுப் பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? விடை எட்டு. யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? விடை அறவணடிகள். அடுத்து முப்பத்தி ஒன்று. கம்பரை புரந்தவர் யார்? விடை சடையப்ப வள்ளல். கம்பரை புரந்தவர் சடையப்ப வள்ளல். முப்பத்தி இரண்டு. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? விடை இரண்டாயிரத்தி நான்கு. அடுத்ததாக முப்பத்தி மூன்று. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. முப்பத்தி நான்கு. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன?
விடை கருவியாகு பெயர். என்னது? கருவியாகு பெயர். முப்பத்தி ஐந்து. வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை கூறுக. வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம். விடை வந்து. முப்பத்தி ஆறு. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு எது? விடை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. முப்பத்தி ஏழு. அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? விடை ஆதிச்சநல்லூர். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? விடை ஒரு கிராமத்து நதி. முப்பத்தி ஒன்பது. வள்ளலார் பதிப்பித்த நூல். விடை சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. நாற்பது. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? விடை வாணிதாசன். நாற்பத்தி ஒன்று. தமிழக அரசின் Tamil வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? விடை தேன்மழை. நாற்பத்தி இரண்டு. பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? பாண்டவர்களிடம் தூது சென்றவர் விதுரன். நாற்பத்தி மூன்று. நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர். விடை பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. அதாவது நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் தொகுப்பித்தவர் பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. நாற்பத்தி நான்கு. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அரு அறிவுடையார் நட்பு வளர்பிறையை போன்றது. விடை வளர்பிறையை போன்றது. நாற்பத்தி ஐந்து. கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம். விடை சுந்தர காண்டம். நாற்பத்தி ஆறு. மடங்கல் என்னும் சொல்லின் பொருள். விடை சிங்கம். மடங்கல் என்னும் சொல்லின் பொருள் சிங்கம். நாற்பத்தி ஏழு. குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர். விடை பூரிக்கோ. நாற்பத்தி எட்டு. திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர். விடை மருதகாசி. அடுத்ததாக நாற்பத்தி ஒன்பது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? விடை ஔவையார். ஐம்பது. இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் யார்? இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் சி ரா அரங்கநாதன். விடை சி ரா அரங்கநாதன். ஐம்பத்தி ஒன்று. வினையே ஆடவர்க்குரியவர் எனும் என கூறும் நூல். விடை குறுந்தொகை. வினையே ஆடவர்க்குரியீர் என கூறும் நூல் குறுந்தொகை. ஐம்பத்தி இரண்டு. பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் எது? மீண்டும் ஒருமுறை பாருங்க. பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள்.
ஜப்பான் மற்றும் ஜாவா. அடுத்ததாக பொறுத்துக ஐம்பத்தி மூன்று சரியான விடைகளுடன். இங்க பாருங்க, பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. இரண்டு சீர் அடி, இரண்டு சீர்களான அடி குறளடி. விடை குறளடி. நான்கு சீர்களான அடி அளவடி. ஐந்து சீர்களான அடி நெடிலடி. ஐந்துக்கும் அதிகமான சீரடி கழி நெடிலடி. இங்கே பாருங்கள், இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு, நான்கு, ஐந்து, ஐந்துக்கும் மேல். இங்கே குறளடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. அடுத்ததாக ஐம்பத்தி நான்கு, கார்குலாம் எனும் சொல் எவ்வேற்றுமை தொகையை குறிக்கும்? விடை ஆறாம் வேற்றுமை தொகை. இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு குறிப்பு வினைமுற்று. ஐம்பத்தி ஆறு, கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? விடை ஜெயகாந்தன். ஐம்பத்தி எட்டு, இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் யார்? விடை ராஜகோபாலாச்சாரியர். இந்திய அரசியலில் அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் ராஜகோபாலாச்சாரியார். குயில் என்ற இதழை நடத்தியவர் யார்? விடை பாரதிதாசன். அறுபது, மருமக்கள் வழி மான்மியம் என நூலை எழுதியவர் யார்? விடை கவிமணி. இவை அனைத்தும் T N P S C group ஃபோரில் கடந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். இதேபோல் வேறொரு வினா விடைகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.